மதுரை மாநகருக்கு புறத்தில் அமைந்திருப்பது பசுமலை கிராமம். கிராமம் பச்சை பசேலென பசுமையாக இருக்கும். கிராமத்து மக்களும் மிகவும் கண்ணியமானவர்கள். இக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர் கண்ணையா பிள்ளை. மனைவி காமாட்சி அம்மாள். கருத்தொருமித்த இருவருக்கும் குழந்தைகள் இல்லை. இதனால் இருவரும் தங்கள் உறவினர்களிடம் இருந்து விலகியே வாழ்ந்தனர். கிராமத்திலேயே பெரிய வீடு இவர்களுடைய வீடு பெரிய வீடு. பெரிய வீடு என்றதும் நகரத்து பங்களா மாதிரி இருக்கும் என எண்ண வேண்டாம். சாதாரண கிராமத்து ஓட்டு வீடுதான். ஆடம்பரமான பளிங்கு கற்களை பதிக்காமல் தரை சிவப்பு நிற சிமெண்ட் கலவையால் மெழுகப்பட்டிருக்கும். வாசலில் பெரிய மரக்கதவு, பித்தளை கைப்பிடியும் குமிழ்களும் அமையப்பெற்றிருக்கும். வீட்டின் முன்னே பரந்து விரிந்த முற்றம், முற்றம் தாண்டி மூங்கில் தடுப்பு வேலிகளும் இருக்கும். வீட்டின் நடுக்கூடத்தில் பெரிய தேக்கு மரப்பலகையால் ஆன ஊஞ்சல் ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கும். வயதான தம்பதிகள் அவ்வப்போது ஓய்வெடுக்க அதில் தலை சாய்த்து படுப்பது வழக்கம். வீட்டைச் சுற்றி முன்பக்கம், பின்பக்கம், பக்கவாட்டில் என பல சின்ன சின்ன வீடுகள் உள்ளன. அவ்வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் வயதான தம்பதியர்களை காலை, பகல், மாலை, இரவு என எல்லா நேரங்களிலும் ஒருவர் மாற்றி ஒருவர் வந்து நலம் விசாரித்து செல்வதும் வழக்கமான ஒன்றாக இருந்தது. இதனால் தம்பதிகள் இருவரும் தங்கள் தனிமையை மறந்து இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்ந்தனர். கண்ணையாவிற்கு விவசாயம் தெரியாது. அவர் பரம்பரையில் அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா என அனைவரும் பஞ்சாயத்து தலைவர்களாக வாழ்ந்து பெயர் பெற்றவர்கள். எனவே கண்ணையாவும் ஒரு அரசாங்க அதிகாரியாக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். சொந்த வீடும் குழந்தையின்மையும் அவர்களிடம் சேமிக்கும் எண்ணத்தை அடியோடு அழித்துவிட்டது. எனவே தற்சமயம் கிடைக்கும் பென்ஷன் பணத்தை வைத்து காலம் தள்ளிக்கொண்டு இருந்தனர். ஒரு நாள் காலையில் ரிக்ஷா ஒன்று அவர்கள் மூங்கில் கதவருகில் வந்து நிற்பதை கண்ணையா கவனித்தார். காலை நேரமானதால் பக்கத்து வீட்டுக்காரரும் அவர் அருகில் நின்று பேசிக்கொண்டிருந்தவர், யாரோ விருந்தாளிகள் வர்றாப்புல தெரியுதே என்று சொன்னதும் உடனே கண்ணையா, யாராவது அட்ரஸ் கேட்டு வந்து இருப்பார்கள் என்றார். ஏனென்றால் கடந்த 2-3 ஆண்டுகளாக அவர்கள் வீட்டிற்கு விருந்தாளி யாரும் வந்தது இல்லை. ரிக்ஷாவிலிருந்து ஒரு இளைஞனும் அவனது மனைவியும் குழந்தையும் இறங்கியதும் கண்ணையாவிற்கு இவர்கள் தன் நெருங்கிய சொந்தக்காரர்கள் என்பது தெரிந்தது. அட, நம்ம கணேசனா?
இவ்வளவு தூரம் வந்திருக்க, ஆச்சரியமா இருக்கே என கூறிக்கொண்டு கண்ணையா மூங்கில் கதவை திறந்து அவர்களை வரவேற்கச் சென்றதும் பக்கத்து வீட்டுக்காரர் தன் வீட்டை நோக்கி சென்று விட்டார். வணக்கம் பெரியப்பா என்று கணேசன் தன் கைகளை கூப்பி வணங்கிட கண்ணையா தன் தம்பி மகன் கணேசனை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டார். மருமகள் காமினியும் கைகளை கூப்பி வணக்கம் தெரிவித்த பின் தன் குழந்தையையும் தாத்தாவிற்கு வணக்கம் சொல்லுமா என்று கூற 2 வயது பிங்கி ஹாய் தாத்தா என மழலையில் சொன்னதை கேட்டதும் கண்ணையாவிற்கு மகிழ்ச்சி தாளவில்லை. இங்கே வந்து பார், யார் வந்திருக்காங்க என்று கூடத்தில் இருக்கும் தன் மனைவியை உரக்க கூவி அழைத்தார். காமாட்சி அம்மாள் மெதுவாக காலை எடுத்து வைத்து நடந்து வந்தார். கடந்த ஓராண்டாக அவர் மூட்டு வலி வந்து அவதிப்பட்டு கொண்டிருந்தார். மதுரைக்கு அழைத்து கொண்டு போய் பெரியாஸ்பத்திரியில் வைத்தியம் பார்க்க வசதிப்படாததால் வீட்டிலேயே தைலம் தடவி நடந்து கொண்டிருக்கிறார். பெங்களூரில் உங்க கல்யாணத்தின் போது பார்த்தது, இப்பவாவது வரணும்னு தோணுச்சே, வாப்பா வாமா, கண்ணு உன் பேர் என்ன என முகம் மலர அவர்களை வரவேற்றார் காமாட்சி அம்மாள். ரிக்ஷாக்காரனை அனுப்பிவிட்டு சூட்கேஸை எடுத்துக்கொண்டு மனைவி குழந்தையுடன் பெரியப்பா வீட்டிற்குள் பிரவேசம் செய்தான் கணேசன். வராதவர்கள் வந்ததில் தம்பதிகள் இருவருக்கும் தலைகால் புரியவில்லை. காமாட்சி அம்மா தன் வலியை மறந்தார். கண்ணையா கணேசனும் அவன் மனைவியும் காலை கடன்களை முடிக்க வசதி செய்து கொடுத்தார். காமாட்சி சமையலறைக்குள் நுழைந்து டப்பாவில் இருந்த கோதுமை மாவு முழுவதையும் பிசைந்து இருக்கும் எண்ணெயில் பூரி போட ஆரம்பித்தார். வீட்டில் ஃப்ரிட்ஜ் கிடையாது. எனவே வீட்டில் இருந்த உருளைக்கிழங்கை வைத்து மணக்க மணக்க கிழங்கு மசாலா தயார் செய்து மூவரையும் சுட சுட சாப்பிட வைத்தார். உதவி செய்ய காமினி வந்த போதும் மிகவும் வாஞ்சையுடன் அவள் கைகளை பற்றி கொண்டு, நீயும் அவனுடன் சாப்பிட உட்கார், நான் பார்த்து கொள்கிறேன், எனக்கு எந்த சிரமமும் இல்லை என கூறிவிட்டார். 9 மணி ஆனதும் கணேசனும் காமினியும் வெளியே செல்ல கிளம்பினார்கள். கண்ணையாவிடம், பெரியப்பா, நான் ஆபீஸ் வேலையாகத்தான் வந்திருக்கிறேன். மதுரையில் வேலை. அங்கே நான் தங்குவதற்கு ஆபீஸிலேயே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் குழந்தைக்கு அங்கே போர் அடிக்கும். அதனால் வேலை முடியும் வரை நானும் காமினியும் அங்கே தங்கலாம் என நினைக்கிறோம். பிங்கியை உங்களிடம் 3 நாட்களுக்கு விட்டுவிட்டு போகலாம் என தோன்றியது. உங்களுக்கு சரிப்படுமா என கேட்டதும் தம்பதிகள் இருவரும் ஒரு சேர, அதென்னப்பா அப்படி கேட்கிற, எங்கள் பேத்தியை அவங்கள பார்த்து கொள்ள கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னதும் கணேசனும் காமினியும் பிங்கியிடம் பாய் பாய் சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றனர். மதியம் சாப்பாடு செய்ய சமையல் அறைக்குள் சென்ற காமாட்சி அம்மாள் கண்ணையாவிடம் வந்து, ரேஷன் அரிசி கொட்டை அரிசியாக இருக்கும், நல்ல அரிசியாக வாங்கி வருகிறீர்களா என கேட்டதும் சரி என சொல்லி கண்ணையா அந்த கிராமத்தின் ஒரே மளிகை கடையான முருகன் மளிகை கடைக்கு செல்ல பையை எடுத்தார். பிங்கி தானும் வருவதாக சொன்னதும் காமாட்சி அம்மாள் சிரித்துக்கொண்டே, தாத்தாவுடன் வர வேண்டுமென ஆசைப்படுகிறாள், பேத்தியை அழைத்து கொண்டு போங்க என சொன்னார். தாத்தா என்ற வார்த்தையில் மயங்கிய கண்ணையாவும் உடன் அழைத்து கொண்டு சென்றார். கடைக்காரர் மிகவும் நல்லவர், சூழ்நிலை புரிந்தவர். கண்ணையா பையை தூக்கி கொண்டு வந்து இருப்பதை பார்த்ததும், விருந்தாளி வந்திருக்காப்புல போல என கேட்டார். ஆமாம், பெங்களூரில் கல்யாணத்திற்கு போனோமே அந்த தம்பி பையன்தான் குடும்பத்தை கூட்டிட்டு வந்து இருக்கான் என்றார். கணக்கு வைத்து கொள்ளலாம், மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி விடுகிறேன் என்றார் கண்ணையா. அட, எனக்கு தெரியாதா என்ன, என்ன வேணுமோ வாங்கிக்கிட்டு போங்க என்றார் கடைக்காரர். அரிசியும் குழந்தைக்காக பருப்பும் வாங்கினார். அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பிஸ்கட் பாக்கெட்டை காட்டி அது வேண்டும் என்று பிங்கி சொன்னதால் அதையும் வாங்கினார். மருமகள் போகும் முன் பிங்கிக்கு ஜூஸ் என்றால் மிகவும் பிடிக்கும் என சொல்லி சென்றதால் லெமன் சர்க்கரையும் வாங்கி கொண்டார். வீட்டுக்கு வந்ததும் காமாட்சி அம்மாள், கடைக்காரண்ணே கணக்கு எழுதி கொண்டாரா என கேட்டுக்கொண்டார். பருப்பு சாதம் வைத்து குழந்தைக்கு ஊட்டிவிட்ட பின் அவர்களும் சாப்பிட்டனர். லெமன் ஜூஸ் பிழிந்து மூவரும் பருகினார்கள். பிங்கிக்கு வீட்டை சுற்றி சுற்றி ஓடுவதும் ஊஞ்சலில் ஆடுவதும் மிகவும் பிடித்து போயிற்று. தம்பதிகள் இருவரும் குழந்தையின் விளையாட்டையும் மழலை பேச்சையும் மிகவும் ரசித்தனர். பின் வீட்டுக்காரம்மா மெதுவாக எட்டி பார்த்து, காமாட்சி அக்கா, வீட்டில் விருந்தாளிங்க வந்திருக்காங்க போல தெரியுது என கேட்க முகம் பூரிக்க வந்தவர்களை பற்றி சொல்ல ஆரம்பித்தார் காமாட்சி அம்மாள். மூட்டு வலி எப்படி இருக்கு, ரொம்பவும் கஷ்டப்பட்டு காலை கெடுத்துக்காதீங்க என என்றும் போல் அவரிடம் சொல்லி சென்றார் பக்கத்து வீட்டு பங்கஜம்மா. இப்படி ஒவ்வொருவராக வந்து விருந்தாள் பற்றி விசாரித்ததில் பெருமையில் பூரித்தனர் தம்பதிகள். மறுநாளும் முதல் நாளைப் போலவே இனிமையாக கழிந்தது. மூன்றாம் நாள் காலையிலே வேலை முடிந்து விட்டது என கணேசனும் காமினியும் வந்து சேர்ந்தார்கள். பிங்கியை அழைத்து கொண்டு பெங்களூர் புறப்பட ஆயத்தமானார்கள். தெருவரை வந்து அவர்களை பிரிய மனமில்லாமல் வழி அனுப்பினர் தம்பதிகள் இருவரும். ரிக்ஷாவில் ஏறி அமர்ந்து பஸ் ஸ்டாப் செல்லும் வழியில் கணேசன் காமினியிடம், பார்த்தாயா, மதுரை ட்ரிப் எவ்வளோ சௌகரியமாக அமைந்து விட்டது.
நீ என்னமோ பயப்பட்டையே, குழந்தையை பார்க்க சரியான ஆள் கிடைக்காவிட்டால் என்னால் நிம்மதியாக ஊர் சுற்ற முடியாது என்று. இப்போது பார்த்தாயா, அந்த கிழங்கள் இரண்டும் எப்படி நம்மை விழுந்து விழுந்து கவனித்தார்கள். என்ன அழகாக பேபி சிட்டிங் பார்த்தார்கள், கவனித்தாயா என சொல்லி சிரிக்கவும் காமினியும் சிரித்து கொண்டே ஆமாம், அதுவும் செலவே இல்லாமல் என கூறினாள். அங்கே பசுமலையில் கண்ணையாவும் காமாட்சி அம்மாளும் விருந்தினர்களை அனிச்ச மலர்கள் என பாவித்து அவர்கள் முகம் கோணாமல் கவனித்து அனுப்பிவிட்டோம் என்ற மனநிறைவுடன் காணப்பட்டாலும் உள்ளுக்குள் இந்த 2 நாட்களில் மளிகை கடை கடன் 500 ரூபாய் ஆகிவிட்டது, அதை மாத மாதம் எப்படி அடைப்பது என கணக்கு போட ஆரம்பித்தனர். காமாட்சி அம்மாளுக்கு இப்போதுதான் மூட்டு வலிப்பது போல் தோன்றியதால் தைல பாட்டில் தேடினார். தைலம் தீர்ந்து போயிருந்தது. புது பாட்டில் வாங்க 100 ரூபாய் ஆகும். தைல பாட்டில் வாங்காமல் சமாளித்து விடலாமே என எண்ண ஆரம்பித்தார். எதிர் வீட்டு டிவியில் அமீர்கான் விருந்தினர் கடவுள் என சொல்லிக் கொண்டிருந்தது அந்த வீடுகளை சுற்றி சத்தமாக ஒலித்து கொண்டிருந்தது.